AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் அடிப்படை ஜோதிட சாஸ்திரங்களில் பஞ்சாங்கத்தில் உள்ள கரணங்களை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதில் கிம்ஸ் கரணத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் இதன் காரத்துவங்களை பார்ப்போம். இந்த கரணத்தின் விலங்கு புழு ஆகும். இதன் தெய்வம் மற்றும் தன்வந்திரி மற்றும் வாயு தேவன் ஆவார். இந்த கரண அதிபதி புதன் மற்றும் ராசி கன்னி ஆகும். இதனுடைய ஸ்தலம் அறந்தாங்கி, மலர் கொங்கு மலர் மருகு ஆகும். ஆகாரம் சர்க்கரை ஆகும். இது சிறக்கரணம், அதாவது நிலையான கரணம் என்று பொருள். இதன் பூசுப்பொருள் ஜவ்வாது, ஆபரணம் முத்து ஆகும். இந்த கரணத்தின் தூபம் குங்கிலியம் வஸ்திரம், பாதி ஆடை அதாவது அரைச்சட்டை. இதன் உலோகம் மற்றும் பாத்திரம் மூங்கில் பாத்திரம் ஆகும். சுபகாரியங்கள் அல்லது மனத்தில் நினைத்த காரிய பலிதத்திற்காக பயணம் மேற்கொள்ளும் போதும் மனதில் எண்ணியது நன்மையாக நடந்தேற மேலே குறிப்பிட்ட சுபகரணங்களில் அதற்குண்டான குணத்தன்மை உள்ளவற்றை சிறிதேனும் உபயோகித்து, அதாவது மலர் பயன்படுத்துவது, வாசனை திரவியம் பூசுவது, ஆகாரம் உண்பது, தூபம் போடுவது ஆகியவற்றில் உங்களால் முடிந்ததை அந்த நேரத்தில் உள்ள கரணத்திற்கு ஏற்றவாறு சொல்லியுள்ள தன்மையை பயன்படுத்தி முயற்சித்து பாருங்கள். பிறகு உங்களுக்கு எல்லாம் வெற்றிகரமாக அமையும். அடுத்து இந்த கரணத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை பார்ப்போம். மருத்துவம் படிப்பவர்கள் இந்த கரணத்தில் தங்களின் படிப்பை ஆரம்பிக்கலாம். தீராத நோய் தீர்ப்பதற்கு இந்த கரணத்தில் மருந்து எடுத்துக்கொண்டால் சிறப்பு ஆகும். தரமற்ற பூமியை தரமான விவசாய பூமியாக, பொன் விளையும் பூமியாக மாற்ற இந்த கரணத்தில் அதற்கு உண்டான வேலை ஆரம்பிக்கலாம். மூச்சுப் பயிற்சி செய்வதற்கு ஏற்ற கரணம். புதிய ஆடை ஆபரணங்களை இந்த கரணத்தில் அணியலாம். புதிய அரிசியை இந்த கரணத்தில் சமைக்க நல்லது நடக்கும். சுபகாரியங்களுக்கும் மங்களகரமான காரியங்களுக்கும் விவசாயத்திற்கு ஏற்றது கிம்ஸ் கரணம். அட்டைப்பூச்சியை பயன்படுத்தி செய்யக்கூடிய விஷயம் ஏதாவது இருந்தால் இந்த கரணத்தில் செய்யலாம். இந்த கரணத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். இந்த கரணத்தை கவஸ்துபா கரணம் என்றும் சொல்வது உண்டு. இது முனிவருக்கும் மகானுக்கும் உரிய கரணம் ஆகும். இவர்கள் பார்ம்பரிய தாந்திரிக வழிபாட்டை பின்பற்றும் இயல்பு உடையவர்கள். இந்த கரணம் மகிழ்ச்சி, திருமணம், சடங்கு, தியாகம் ஆகியவற்றை குறிக்கிறது. இவர்கள் சுகவாசிகள், நகைச்சுவை உணர்வு மிக்கவர்கள், தன்னம்பிக்கை மற்றும் சிறந்த அறிவாற்றலை உடையவர்கள். தீயவர்களுடன் சகவாசம் கொள்ளாதவரை இவர்கள் தவறான வழியில் செல்வதில்லை. இவர்கள் மகாவிஷ்ணுவை வழிபடலாம். கிஸ்துக் கரண நல்ல அதிர்ஷ்டத்தையும் தொண்டு வேலைகள் மற்றும் நல்லொழுக்க செயல்களில் ஆர்வத்தையும் தருகிறது. இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் நல்ல கல்வியை அனுபவிப்பார்கள், வளமான வாழ்க்கையை நடத்துவார்கள், தொண்டு நடவடிக்கைகளில் திருப்தி அடைவார்கள். அவர்கள் தனிமையை அனுபவிக்கும் போது அவர்களின் முயற்சிகள் மற்றும் பரோபகாரம் அவர்களின் ஒட்டு மொத்த திருப்தி தரும். கிம்ஸ்துக்னத்தில் பிறந்தவர்கள் எங்கு இருந்தாலும் சண்டை இருந்து கொண்டே இருக்கும். ஒரு சிலர் பெரும் காமாந்துகாரர்களாக இருப்பார்கள். விலைமகளிடம் விருப்பம் கொண்டு வாழ்க்கை அவர்களுடன் கழிப்பார்கள். மேன்மையுடையவர்கள், உலகில் வாழ்க்கையின் நடைமுறையெல்லாம் அறிந்தவர்கள், யோக சாஸ்திர பயிற்சி உடையவர்கள், கடவுள் நம்பிக்கை உடையவர்கள், ஆன்மீக நாட்டம் உடையவர்கள், பெரியவர்கள், மாதா பிதாக்களுடன் அன்பு பாராட்டி மகிழ்வார்கள். நண்பர்கள் பெற்றோர்கள் மீது பற்றுக் கொண்டவர்கள் என்று நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த கரணத்தில் பிறந்தவர்க்கு ஏதாவது ஆவண பிரச்சனை இருக்கும். இவர்களின் விலங்கு புழு.
அட்டை ஆகும். இவர்கள் எல்லாவற்றையும் சந்தேக எண்ணத்துடன் பார்ப்பார்கள். சின்னத்திரையில் புகழுண்டு. அடிக்கடி ஊரை விட்டு போய்விடலாம் என்ற எண்ணம் வந்து கொண்டே இருக்கும். அறிவாளிகள், புத்தகம் எழுதுவார்கள். இந்த கரணத்தில் பிறந்தவர்களின் சிலர் காது கேட்காதவர் இருப்பார்கள். தாய் தந்தைக்கு வயது வித்தியாசம் இருக்கும் அல்லது உடல் தோற்றத்தில் வித்தியாசம் இருக்கும். சகோதரர்களுக்காக எதையும் செய்வார்கள். பொதுவாக இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் தாய் தந்தையர் மீது பற்றுள்ளவரும், சகோதரர்களை காப்பவரும், வேதசாஸ்திரம் அறிந்தவரும், உலகத்தை நன்கு அறிந்தவருமாவார்கள். அடுத்து இந்த கரணத்தில் பிறந்தவர்களின் தொழில் அமைப்பை பார்ப்போம். இந்த கரணத்தில் ஆதிக்கம் செலுத்துபவர் புதன் பகவான். இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் நோயை குணப்படுத்தும் வைத்தியர், மூலிகை மருத்துவர், கலை, கணித மேதை, ஸ்டேஷனரி கடை, அச்சுப்பொறியாளர், ஜோதிடம், பத்திரிகை, எழுத்து, தகவல் தொடர்பு துறை, விளம்பரம், தரகு வேலை, பங்குச் சந்தை போன்ற தொழில் இவர்களுக்கு உயர்வை கொடுக்கும். பெரிய விளையாட்டு வீராக புகழ் பெறலாம். பட்டு வளர்த்தல் செய்யலாம். பட்டு தொழிலுக்கு இந்த கரணம் மிகவும் சிறப்பானது. அடுத்து இந்த கரணத்தில் பிறந்தவர்களுக்கு வரும் பிரச்சனை தீர்க்க அல்லது நல்ல காரியம் செய்யும் போது ஏற்படும் தடைகளை போக்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பார்ப்போம். புதன் கிரகம் இவர்களின் ஜாதகத்தில் நீர் ராசியில் இருந்தால் இவர்கள் அறந்தாங்கி ஆவுடையப்பனை வணங்குவதும், நெருப்பு ராசியில் இருந்தால் வரதராஜ பெருமாளை வணங்குவதும், வாயு தத்துவ ராசியில் இருந்தால் முத்தூர் முக்தீஸ்வரர் முத்து மாரியம்மனை வணங்குவதும், நில தத்துவத்தில் இருந்தால் ஓசூர் சந்திரசூடேஸ்வரர் வணங்குவதும் சிறப்பை தரும். ஸ்ரீரங்கம் தன்வந்திரி வழிபாடு சிறப்பை தரும். வைத்தீஸ்வரன் கோவில், கன்னியாகுமரி கோவில் செல்வது இவர்களுக்கு சிறப்பை தரும். தோல் நோயாளிகளுக்கு, மனநிலை குன்றியவர்க்கு, திருநங்கைக்கு உதவுவது நன்மை தரும். குருவாயூரில் எடைக்கு எடை துலாபாரம் தருவது நன்மை தரும். நின்ற நிலையில் உள்ள பெருமாள் வழிபாடு சிறப்பு ஆகும். புதன்கிழமை ராகு காலத்தில் வழிபாடு செய்வது வெற்றியைத் தரும். காசிக்கு போய் வருவது சிறப்பு. காசி விஸ்வநாதருக்கு அபிஷேகம் செய்வது நல்லது. புதன் திதி சூனியத்திற்கு போனால் காசி வழிபாடு நன்மை தரும். இது கரணத்தின் பொது பலன்கள் மட்டும். தனிப்பட்ட ஒருவரின் ஜாதகத்தில் உள்ள கிரகணங்கள், லக்கினம், தசப்புத்தி பொறுத்து மாறுபடலாம்.